பிப்ரவரி பதினெட்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. போலியான மதிப்பீடுகள் அல்ல. இன்றைய வேத வாசிப்பு எபேசியர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் பதினேழு மற்றும் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி இரண்டு வரை. ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். வசனம் இருபத்தி இரண்டு. அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேசக்கடவன். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவஞ்செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள். திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்படக்கடவன். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமுண்டாகும்படி பேசுங்கள். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். முக்கிய வசனம். அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். எபேசியர் நான்கு இருபத்து ஐந்து.
ஒரு வாடகை பகிர்வு சவாரி வாடிக்கையாளர் ஒரு ஓட்டுநர் உலகின் மிக நாற்றமான பழத்தை சாப்பிடுவதையும், மற்றொரு ஓட்டுநர் காதலியுடன் சண்டையிடுவதையும், மற்றொருவர் அவரை ஒரு மோசடி திட்டத்தில் முதலீடு செய்யும்படி முயன்றதையும் சகித்து கொண்டதாக பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மோசமான மதிப்பீட்டிற்கு பதிலாக அவர் ஓட்டுநர்களுக்கு ஐந்து நட்சத்திர மதிப்பீட்டை கொடுத்தார். அவர், அவர்கள் அனைவரும் நல்ல மனிதர்களாகத் தோன்றினர். எனது மோசமான மதிப்பீட்டின் காரணமாக அவர்கள் அந்த பயன்பாட்டு செயலியிலிருந்து வெளியேற்றப்படுவதை நான் விரும்பவில்லை என்றும் விளக்கமளித்தார். அவர் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்க விரும்பாமல் போலி மதிப்பீடுகளை அவர்களுக்கு கொடுத்தார். அவர் அவர்களை போலியாக விமர்சித்திருந்தார். ஓட்டுநர்களிடமிருந்தும் பிறரிடமிருந்தும் உண்மையை மறைத்தார். வெவ்வேறு காரணங்களுக்காக நாம் பிறரிடமிருந்து உண்மையை மறைக்கலாம். ஆனால் எபேசுவின் விசுவாசிகள் கிறிஸ்துவில் புதிய சிருஷ்டிகளாக ஒருவருக்கொருவர் உண்மையை பேசும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் ஊக்கப்படுத்தினார். இதற்கு நீதி மற்றும் பரிசுத்தம் எனும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டியிருந்தது. அதாவது அவருக்காக பிரித்தெடுக்கப்பட்டதும் அவருடைய வழிகளை பிரதிபலிப்பதுமான ஒரு வாழ்க்கை. அவர்கள் ஒருவருக்கொருவர் உண்மையை பேசுவதின் மூலம் பொய்யை மாற்றியமைக்க வேண்டும். ஏனெனில் பொய்கள் பிரித்து சீர்குலைக்கும், உண்மையோ நம்மை விசுவாசிகளாக இணைத்திடும். அவர் அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாயிருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேசக்கடவன் என்று எழுதினார். மற்ற விசுவாசிகளுடனான நமது ஐக்கியத்தை சீர்குலைக்கக்கூடிய பொய்களையும் ஒருவருக்கொருவர் போலி மதிப்பீடுகளை, அதாவது ஃபேக் ரேட்டிங்ஸ் வழங்குவதையும் எதிர்த்து நிற்கும் தைரியத்தை இயேசு நமக்கு அளிக்கிறார். அவர் நம்மை வழிநடத்துவதற்கேற்ப அன்பான ஒரு வாழ்க்கை வாழ்வது தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து உண்மையின் வெளிப்பாடுகளை பகிர்ந்து கொள்ள வழிவகுக்கும். மற்ற விசுவாசிகளிடமிருந்து உண்மையை மறைக்க நீங்கள் எப்போது தூண்டப்படுகிறீர்கள்? நேர்மையான மற்றும் உண்மையானவற்றை பகிர்ந்து கொள்வது ஏன் இன்றியமையாதது? அன்பு தேவனே, உம்மீதும் பிறர் மீதும் உள்ள அன்பினால் எனது உறவுகளில் உண்மையாக இருக்க எனக்கு உதவும். அமென்.